கங்குவா படம் குறித்து நெகட்டிவ் விமர்சனம் குறித்து jyothika அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் suriyaவின் மனைவியாக இல்லை, ஒரு சினிமா ரசிகையாக எழுதுகிறேன். முதல் அரை மணி நேரம் ஒலி இரைச்சலாக இருக்கிறது. முதல் அரை மணி நேரம் மட்டும்தான் அப்படி இருக்கிறது. மொத்தம் மூன்று மணி நேரமும் அப்படி இல்லை. கேமரா வேலைப்பாடுகள் தமிழ் சினிமாவில் இதுவரை பார்க்காததாக இருக்கிறது என்று கூறியிருந்தார். இது குறித்து bayilvan ranganathan news stone சேனலுக்கு பேட்டி அளித்துள்ளார். அதில் suriya நடித்த கங்குவா திரைப்படத்தில் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. அந்த விழாவிலும் jyothika கலந்து கொள்ளவில்லை. அதே போல மும்பையிலும் கங்குவா படத்தின் பிரமோஷன் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிலும் jyothika கலந்து கொள்ளவில்லை. இப்படி எதிலும் கலந்து கொள்ளாத jyothika திடீரென கங்குவா படம் நல்லா இருக்கு, அந்த படத்தை சில விமர்சிகள் விமர்சனம் செய்யறாங்கன்னு அப்படின்னு சொல்லி இருக்காங்களே, அது எந்த விஷயத்துல நியாயமா இருக்கு? இவர் சொல்லுவது போல யாரும் படத்தை விமர்சனம் செய்யல. ஒரு சிலர் மட்டும் தான் கங்குவா படம் சரியில்லைன்னு விமர்சனம் செய்தார்கள். மத்தவங்க எல்லாருமே படம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா jyothika மட்டும்தான் அந்த அறிக்கையில அரை மணி நேரம் படம் நல்லா இல்ல அப்படின்னு அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தது இருக்காங்க. மற்றவர்கள் யாரும் சொல்லாத விஷயத்தை சொன்னதே jyothika தான். மாமனாரோடு சண்டை என்பதால் சென்னையில் நடந்த ப்ரமோஷனுக்கு வரவில்லை. ஆனால் மும்பையில் நடந்த ப்ரமோஷனில் கலந்து கொண்டிருக்கலாமே. உண்மையில் jyothikaவிற்கு suriyaவின் மீது அக்கறை இருந்திருந்தால் நிச்சயம் அந்த ப்ரமோஷனில் கலந்து கொண்டிருப்பார். இதிலிருந்து jyothikaவிற்கு suriya மீது அக்கறை இல்லை. இது ஒரு பிரச்சனை இருக்க சர்ச்சை நாயகி என பெயரெடுத்த suchitra இந்த விஷயத்தில் jyothikaவை கண்டபடி திட்டி வருகிறார். எந்த வகையில் கங்குவாவிற்கும் சுசித்ராவிற்கும் தொடர்பு இருக்கிறது? ஏன் தேவையில்லாத வேலையை செய்கிறீர்கள்? jyothika பெரிய நடிகை, மும்பையில் பல கோடி சொத்து, சென்னையில் பல கோடி சொத்து இருக்கும் jyothikaவை பிச்சைக்காரி என்று suchitra சொல்லியிருக்கிறார். இது குறித்து jyothika வழக்கு தொடர்ந்தால் ksthuri போல சுசித்ராவும் ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான். யாரின் பிரச்சனைக்கும் போகாமல் suriyaவின் குடும்பம் ரொம்ப அமைதியாக இருக்கிறார்கள். இவர்களின் குடும்பம் குறித்து பேசுவது சுசித்ராவிற்கு தேவையில்லாத வேலை. ஒரு மன நோயாளிதான் இப்படியெல்லாம் பேசுவார் என்று bayilvan ranganathan அந்த பேட்டியில் கூறியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.